பூஜை ஆரம்பிங்க சுவாமி. வரவேண்டிய மனுஷர் இன்னும் வரலையே சுவாமி. யார சொல்றீங்க? அந்த ரவிக்குமார சொல்றீங்களா? அவர் தான் போண்டி ஆயிட்டாரு. இப்ப ஒரு பெரிய மனுஷன் லிஸ்ட்லயே இல்லையே. ஐயா, ஆண்டவன் சன்னிதானத்துல அப்படியெல்லாம் பேசப்படாது. அப்பருக்கு தெரியும் அவரோட அருமை.
லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கங்க.
பூஜை ஆரம்பிக்கலாமா? படம் பிடிக்கிறீங்களா?
இல்லையே, இது ஏன் ஷூ இல்ல. நிஜமா போட்டுக்கப்பா.
பாஸ், பாஸ்,
லலிதா வா. ரொம்ப சின்ன இடம் இல்லை, நான் இப்பெல்லாம் சிக்கனமா இருக்கிறதுக்கு பழகிட்டேன். உட்கார் உட்கார். உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல?
பாஸ், உங்க உடம்பு ஒரு மாதிரியா இருக்கே.
நத்திங், கொஞ்சம் கோல்டு, ஃபீவர். இன்னும் 2-3 நாள்ல எல்லாம் போயிடும். லலிதா, நீ ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்ன பார்க்க வந்திருக்க. நீ இங்க சாப்பிடாம போக கூடாது.
சரி பாஸ், நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போறேன்? நானே ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்காவது வயிறார உங்க சாப்பாடை சாப்பிட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
Very good girl, very good girl. Muruga, ஆனா என்ன பாத்தியா, எனக்கு வேண்டிய நீங்க எல்லாம் முன்ன விட என் மேல ரொம்ப அன்பா இருக்கீங்க. நான் கொடுத்து வச்சிருவேன், நான் கொடுத்து வச்சிருவேன். முருகா, லலிதாவுக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியுமில்ல, நிறைய செய், அவ நல்லா சாப்பிட்டுட்டு போகட்டும்.
என்ன? லலிதா, எக்ஸ்கியூஸ் மீ, உட்கார். இதோ வந்துட்டேன். என்ன
உண்மையை சொல்றேன் எஜமா, உங்களுக்கு கஞ்சி காய்ச்சறதுக்காக ஒரு படி அரிசி வச்சிருக்கிறேன். அதை தவிர ஒரு மணி அரிசி கிடையாது.
என்ன சமாச்சாரம்?
பாஸ்
இந்த பாரு, நாங்க உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க, நீங்க எங்க வீட்டுக்கு வரணும், உங்களுக்கு நாங்க கடமைப்பட்டவங்க, அப்படி இப்படின்னு எல்லாம்.
பேச வரல பாஸ். உங்களை எனக்கு தெரியாதா? உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த காரணத்தோட தான் வந்திருக்கேன்.
என்ன
நீங்க எனக்கு ஒரு யாசகம் தரணும்.
என்ன?
உங்ககிட்ட ஒரு பொருளை கேட்டு வாங்கிட்டு போக வந்திருக்கேன்.
Very good, very good. முதல்ல சாப்பிடு, அப்புறம் கேளு. அப்புறம் ஆண்டவனே, எனக்கு வேணும்னு இதுவரைக்கும் உன்கிட்ட எதையுமே கேட்டதில்லை. இப்போ ஒரே ஒரு வரம் கொடு. ஆனந்த பவனம் பரம்பரையில வந்தவங்க இதுவரைக்கும் எதையும் யாருக்கும் இல்லைன்னு சொன்னது கிடையாது. அப்படி ஒரு வார்த்தையை என்ன சொல்லும்படியா செஞ்சிடாதே. லலிதா என்ன கேட்க வந்திருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனா உனக்கு தெரியும். இப்போ நான் இருக்கிற நிலைமையும் உனக்கு தெரியும்.
அவ எதையாவது கேட்டு நான் இல்லேன்னு சொல்லும்படியா செஞ்சிடாதே, இல்லேன்னு சொல்லும்படியா செஞ்சிடாதே. Please please.
ஐயோ போதும் போதும் பாஸ்.
கைகள் சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
அருமையா இருந்தது பாஸ்.
நீ என்னமோ என்கிட்ட கேட்கணும்னு சொன்னியே, இப்ப கேளு.
வேற ஒண்ணும் இல்ல பாஸ், செல்வியும் போயிட்டா.
லலிதா, செல்வியை பத்தி ஞாபகப்படுத்தாதே.
இப்போ என் பையனுக்கு காய்ச்சல், 2 நாளா கண்ணே திறக்கல.
டாக்டர் என்ன சொல்றாரு? உன் புருஷன் என்ன செய்யறா?
அவரை பத்தி உங்களுக்கு தெரியாதா பாஸ்? மீசையும் தாடியும் வளர்த்துக்கிட்டு எதுலயுமே ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கார்.
ஆமா, இப்ப குழந்தைய யாரு கவனிச்சுக்கிறா?
டாக்டர் பாத்துக்கிட்டு இருக்காரு. பாஸ், நீங்க செல்விக்கு தங்க முலாம் பூசின ஒரு அழகான புறா பொம்மை கொடுத்தீங்க பாருங்க. என் பையன் எப்பவுமே அதை வச்சுக்கிட்டு தான் விளையாடிக்கிட்டு இருப்பான். ஆனா இப்ப அவனுக்கு விவரம் தெரிஞ்சு போச்சு. நிஜமான புறா வேணும்னு கேக்குறான். நாங்களும் எத்தனையோ புறாக்களை வாங்கி கொடுத்தோம். ஆனா அவனுக்கு எவ்வளவு அரிப்பு பாருங்க. பெரியப்பாவே வந்து அவர்கிட்ட இருக்கிற புறாவை தந்தாதான் ஆச்சுன்னு பிடிவாதம் பிடிக்கிறான். டாக்டரும் அந்த புறா கிடைக்குமான்னு கேட்டாரு. உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னேன். அந்த புறாவை கொண்டு வந்தா பையனுக்கு சீக்கிரமே குணமாயிடும்னு சொன்னார். அதுக்காகத்தான் வந்தேன்.
ஆனந்த பவன் பரம்பரையில் இருந்தவன் எதையும் யாருக்கும் இல்லைன்னு சொன்னது கிடையாது. அப்படி ஒரு வார்த்தையை என்ன சொல்லும்படியா செஞ்சிடாதே.
அவருக்கு என்ன ஆச்சு?
புரியல? ரொம்ப அருமையா இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உட்கார்ந்து சாப்பிட்டீங்களே ஒரு சாப்பாடு, அது அந்த புறா வித்த பணத்துல செஞ்சதாம்மா. நீங்க ஏன் இங்க வந்தீங்க? உங்களெல்லாம் விட்டுட்டு தான் அவர் தனியா வந்துட்டாரு. இன்னும் அவரை தொடர்ந்து ஏன் வந்தீங்க? என்னைக்கு உங்க கையை பிடிச்சு சந்திர ஐயா கையில கொடுத்து குலதெய்வம் மாதிரி கையில போட்டிருந்த மோதிரத்தை கழட்டி உங்க புருஷன் கையில போட்டாரோ அன்னைக்கே அஷ்டலட்சுமி அவரை விட்டு போயிடுச்சு. உங்களுக்கு அவர் என்ன துரோகம் செஞ்சார்? கொடுத்ததெல்லாம் போதாது, கடைசி அவர்கிட்ட மிஞ்சி இருக்கிறது ஜீவன் ஒண்ணுதான். அதை ஏன் விட்டு வைக்கணும்னு கேட்க வந்தீங்களா?
முருகா!
இல்லைன்ற வார்த்தை அவர் வாயால ஒரு தடவையாவது சொல்ல வைக்கணும்னு இந்த பாழா போன தெய்வத்துக்கு எவ்வளவு ஆசை பார்த்தீங்களா? அம்மா, அம்மா, என் எஜமா கவச்ச குண்டலத்தை கழட்டி கொடுத்த கர்ண மகாராஜா தர்மாத்மா சத்தியமா அவர் வாயிலிருந்து இல்லை என்ற வார்த்தை வராதும்மா. அதுக்கு முந்தி அவர் மூச்சையை நின்று போம்மா, மூச்சையை நின்று போகும். எஜமா, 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 போயிட்டீங்களா? எஜமா, போயிட்டீங்களா? எஜமா, உங்களை தனியா விட்டுட்டு போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா என் ராஜா நீங்க போயிட்டீங்க. இந்த பாவி இந்த உயிரை வச்சுக்கிட்டு தானே இருக்கிறேன். வாங்கய்யா, வாங்கய்யா, வாங்க. கணக்கில்லாத ஏழைகளுக்கு கை கொடுத்து உதவுன தெய்வத்தை தோள் கொடுத்து தூக்க வந்திருக்கிறீங்களா? வாங்கய்யா, பாருங்கய்யா. தர்மாத்மா, என் உயிரே, நீங்க என்ன சொன்னாலும் உங்க காலடியில நாயா கிடந்து உயிரை விடணும்னு ஓடி வந்தனே. மூச்சடங்கி கிடக்கிற உங்க உடலை பார்க்கதான் நான் ஓடி வந்தேன். தாழ்வு வந்தாலும் தரையில விழுந்தாலும் கௌரவம் தான் பெருசு, கொண்ட கொள்கை தான் பெருசு, சொன்ன வார்த்தை தான் பெருசு என்று நிரூபிச்சு காட்டிட்டீங்களே. என் தெய்வமே, உங்க உடலை ரதத்துல வச்சு உங்க இறுதி யாத்திரையை ஊர் உலகம் எல்லாம் அறிய நடத்தி காட்டுறேன். அது நடக்காதுயா, நடக்காது. ஆனந்த பவனத்து பரம்பரையில வந்து ரவிக்குமார் இறுதி சடங்க வேற ஒருத்தர் நடத்திட முடியுமா? நடத்த விட்டுருவாரா ராஜா? அவர் கையில வச்சிருந்த இந்த சில்லறையை சிக்கனமாக நடத்தி முடிக்கணும்னு எழுதி வச்சுட்டு போயிட்டாரியா. உயிரோட இருக்கும் போதே வானத்தை பார்க்க ஒரு தரம் கூட கையேந்தாதவர் செத்த பிறகா கை நீட்ட போறாரு. பாருங்கய்யா, என் ராஜா கையை பாருங்கய்யா, இப்ப கூட அது பூமியை பார்த்து தான் இருக்குது. உலகத்துல மனிதனா பிறந்தவங்க எத்தனையோ கோடி, ஆனா அவன் தான் மனிதன் சொல்ற மாதிரி வாழ்ந்து காட்டினவங்க உங்களை மாதிரி கோடியில ஒருத்தர் தான்.